நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மூத்த குடிமக்களுக்கு பல்வேறு விதமான சலுகைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. ஸோ அது என்னென்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம். நமது இந்தியாவில் இருக்கின்ற மூத்த குடிமக்களின் நலனிற்காக மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல பயனுள்ள சலுகைகளை வழங்கி வருகிறது. நமது இளமை காலத்தில் ஓடி ஓடி உழைத்து எதிர்காலத்திற்காக சேமித்து வந்தால் முதுமை காலத்தில் பிறரை சாராமல் வாழலாம். ஆனால் குறிப்பிட்ட சில விஷயங்களுக்கு பிறரை சார்ந்து வாழ வேண்டிய நிலை ஏற்படுகிறது. மூத்த குடிமக்கள் பிறரை சார்ந்து வாழாமல் இருக்க மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல திட்டங்கள் மற்றும் சலுகைகளை வழங்கி வருகின்றன. அஞ்சல் மற்றும் வங்கிகளில் மூத்த குடிமக்களுக்கென்று பல நல்ல சேமிப்பு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருகிறது. 60 வயதை கடந்தவர்களுக்கு போஸ்ட் ஆபீஸில் மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் நடைமுறையில் உள்ளது. இது அதிக வட்டி தரக்கூடிய அசத்தலான சேமிப்பு திட்டம். FD, சேமிப்பு கணக்கு உள்ளிட்டவைகளில் மற்றவர்களை காட்டிலும் மூத்த குடிமக்களுக்கு அதிக வட்டிகள் வழங்கப்படுகின்றன. இதனால் மூத்த குடிமக்களால் குறுகிய காலத்தில் அதிக வருமானம் ஈட்ட முடியும். அதேபோல் நமது இந்திய அரசாங்கம் 60 வயதை கடந்த மூத்த குடிமக்களுக்கு வரி செலுத்துவதிலிருந்து விலக்களித்துள்ளது. இதனால் தாங்கள் ஈட்டக்கூடிய வருமானத்திற்குரிய வரி கட்ட வேண்டிய அவசியம் மூத்த குடிமக்களுக்கு கிடையாது. மேலும் மூத்த குடிமக்களுக்கு அரசு செயல்படுத்தி வருகின்ற ஓய்வூதிய திட்டம் மிகவும் பயனுள்ள திட்டமாக திகழ்கிறது. மூத்த குடிமக்களால் வங்கிகளுக்கு சென்று தங்களுக்கான சேவைகளை பெறுவது கடினமாக இருப்பதால் ரிசர்வ் வங்கியானது அங்கீகரிக்கப்பட்ட அரசு மற்றும் தனியார் வங்கிகள் மூத்த குடிமக்களுடைய வீட்டிற்கே சென்று சேவைகளை வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றது. அதன்படி மூத்த குடிமக்களுக்கு பணம் பெறல், பண பரிவர்த்தனை, சலான் நிரப்புதல், KYC நிரப்புதல் போன்ற சேவைகளை வங்கிகள் வழங்கி வருகின்றன. மூத்த குடிமக்களுக்கு உடல்நல கோளாறு ஏற்படுவது பொதுவானது. இதனால் இந்திய குடியுரிமை பெற்ற மூத்த குடிமக்களுக்கு சுகாதார காப்பீடு மூலம் இலவச மருத்துவ சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றன. பெண்களுக்கு மாநகர பேருந்தில் பயணிக்க இலவசம் என்பது போல மூத்த குடிமக்களுக்கும் போக்குவரத்தில் பயணிக்க கட்டண சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மூத்த குடிமக்களுக்கு என்னென்ன நன்மைகளை அரசு வழங்கிட்டு வராங்கன்னு சொல்லி பார்த்தோம். அந்த வகையில் சேமிப்பு கணக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதிக அளவில் வட்டி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வரி செலுத்துறதுலையும் அவங்களுக்கு வந்து தள்ளுபடிலாம் இருக்குது. அண்ட் வந்து ஓய்வூதிய திட்டம் இருக்குது. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான மருத்துவ காப்பீடுகள் அதெல்லாமே இருக்குது. ஸோ மூத்த குடிமக்களுக்கு அரசு நிறைய பல சலுகைகளை செஞ்சுட்டு வராங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.